இன்று ஆய்வுப்பணிக்கு வந்திருக்கிற இடம் மானூர் அருகே உள்ள முத்தம்மாள்புரம்.
ஆ வந்துக்கிட்டு இருக்காரு.
ஒரு ஆறு ஏக்கர் இடம். இந்த நிலம் வந்து வடக்கு தெற்க லென்த்தியாக இருக்குது. இதில் ஒரு கிணறு ஐம்பது அடி ஆழம்தான் இருக்குது. நிலத்தடி நீர் மட்டம் கோடையில் வந்து இங்கே வந்து எழுபது எண்பது அடி ஆழத்துக்கு கீழே போயிடும். ஆனால் கிணறு ஆழமும் ஐம்பது அடி தான். இந்த ஏரியாவினுடைய நிலத்தடி நீர் மட்டம், நிலத்தடி நீர் வளம் தெரியாமல் சைடு போர்வெல் போட்டிருக்காங்க ஐம்பது அடியில். ஐம்பது அடியில் சைடு போர்வெல் சைடு போர்வெல் போடும்போது அது நாற்பது அடி ஆழத்துக்கு கீழே போ போகக்கூடிய வாய்ப்பு, நிலத்தடி நீர் மட்டத்தை தொட வாய்ப்பு இல்லை கோடையில். இந்த இடத்துல சைடு போர்வெல் போடணும்னா குறைந்தபட்சம் தொண்ணூறு அடி ஆழமாவது கிணறு இருக்கணும். மொத்தம் நாலு போர்வெல் போட்டிருக்காங்க இந்த பகுதியில். அதில் ஒரு வடகிழக்கு முனையில் போட்ட போர்வெல்லை மூடிட்டாங்க. மீதி மூணு போர்வெல் கம்ப்ரஸர் ஆயிரம் அடி போல் போர்வெல் போட்டிருக்காங்க. அதில் கம்ப்ரஸர் பயன்படுத்தி கிணத்துல விட்டு சிறிதளவு விவசாயம் நடந்துகிட்ருக்கு. இந்த பகுதியில் பாறை அமைப்பு வடக்கு முப்பது டிகிரி மேற்குங்கிற கோணத்தில் போயிட்டுருக்கும். அதே நீளத்தில் இந்த நிலமும் கிடக்கிறதுனால விதவிதமான பாறை அமைப்பு இல்லாத ஒரு இடம், அதாவது பலவிதமான நிலத்தடி நீரோட்ட அமைப்பு இல்லாத வாய்ப்பு இங்கே இல்லை இருக்கிறது. இந்த பகுதியில் வந்து நிலம் அமைப்பு வந்து நிலம் சொந்தமாக நிலம் வாங்கினோம்னா மேற்கு கிழக்கு லென்த்தியாக இருக்கணும். அப்படின்னா தான் பலவிதமான பாறை அடுக்குகளை நம்ம ஆய்வு பண்ணி செய்யணும் செய்ய முடியும். இது ஏறக்குறைய ஒரே மாதிரி பாறை அமைப்பு இருக்க தான் வாய்ப்பு. முதல் ஸ்கேன் வடகிழக்கு மூலையிலேருந்து பார்த்ததில் அதில் பாயிண்ட் எதுவுமே அமையலை. ரெண்டாவது ஸ்கேன் வடமேற்கு நோக்கி பார்த்த ரெண்டாவது ஸ்கேனில் சுமாரான ரெண்டு அடையாளம், அதாவது ஐம்பது மீட்டருக்குள்ளே தான் அதனுடைய ஈரப்பதம் தெரியுது. ஐம்பது மீட்டருன்னா ஒரு அறுபது எழுபது அடிக்குள்ளே ஒரு ஈரப்பதம், அது கீழே ஃபுல்லாக முடிவற்ற கருங்கல் பாறை.
இங்கே எதிர் வருஷத்தில் எத்தனை போர் போட்டிருக்காங்க? நாலு போர் போட்டிருக்காங்க. ஸோ இதெல்லாம் ஒரே சரம், வடக்கு தெற்க ஒரே சரம்.
ரெண்டாவது ஸ்கேன் வந்து அந்த ரெண்டாவது ஸ்கேனுக்கு பேரலாக தெற்க ஒரு அறுபது அடி தள்ளி
கொஞ்சம் வட மேற்கு, வடக்கு ஒரு இருபது இருபத்தஞ்சி டிகிரி மேற்குங்கிற கோணத்தில் இந்த பாறை அமைப்பு கிடக்கும்.
அந்த மூணாவது ஸ்கேன் எடுத்தோம். ரெண்டாவது ஸ்கேனுக்கு பேரலாக அந்த மூணாவது ஸ்கேனில் நூற்றி ஐம்பது மீட்டர்லேருந்து ஒரு இரநூறு மீட்டருக்குள்ளே ஒரு சுமாரான பாறை குளவு காணப்படுது.
தொடர்ச்சியாக அது அப்படியே போயிட்டே இருக்கும்.
நாலாவது ஸ்கேன் வந்து ஒன்றாவது ஸ்கேனுக்கு பேரலாக பார்க்கல, ஏன்னா அங்கே முதல் ஸ்கேனில் வந்து பாயிண்ட்டே அமையாதனால. நாலாவது ஸ்கேன் வந்து மூணாவது ஸ்கேனுக்கு பேரலாக இன்னும் அறுபது அடி தெற்க தள்ளி நாலாவது ஸ்கேனு, அதுலேயும் மிக சுமாரான ஐம்பது அறுபது மீட்டருக்குள்ளே ஒரு ஈரப்பதம் தான் காணப்படுது. இதில் ஆயிரம் அடி ஆழம்லாம் போர்வெல் போடுறதுக்கு தகுதி இல்லை அப்படின்னு அந்த ரிப்போர்ட்டு சொல்லுது.
ஐந்தாவது ஸ்கேனு ஏற்கனவே ஒரு போர்வெல் கம்பர்சன் மாட்டியிருக்காங்க. அதை நோக்கி ஐந்தாவது ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. எல்லாம் முந்நூற்றி ஐம்பது மீட்டர் ஆழம். இதுலேயும் பாயிண்ட் எதுவுமே அமையலை. அதனால் ஆறாவது ஸ்கேன் தென்மேற்கு மூலைக்கு போயாச்சு. தென்மேற்கு மூலையிலிருந்து தென்கிழக்கு மூலையை நோக்கி இது ஆறாவது ஸ்கேனு. இதன் அருகிலேயும் ஆழமாக ஒரு போர்வெல் காணப்படுது. அந்த ஆறாவது ஸ்கேன் முடிவில் ரெண்டு இடம் சுமாரான மேல் மேல் அறுபது எழுபது மீட்டருக்குள்ளே ரொம்ப சுமாரான ரெண்டு இடம் அடையாளம் இருக்குது. ஆறாவது ஸ்கேன் முடிவில் ஏழாவது ஸ்கேன் தென்கிழக்கு நோக்கி.
இந்த போர் எத்தனை அடி ஆழம்? ஆயிரம்.
அதுலேயும் மேல் மேலே மட்டும்தான், அதாவது ஐம்பது அறுபது மீட்டருக்குள்ளே ரெண்டு ரெண்டு இடம் அடையாளம். எல்லாம் ஈரப்பதமாக தான் இருக்குது. பொதுவாக இந்த இடத்தினுடைய அமைப்பு ஓரளவுக்கு எல்லாம் தெரிய ஆரம்பிச்சிட்டு ஆழமாக போர்வெல் போட தகுதி இல்லை. மேலே மட்டும்தான் கசிவு. அதாவது அது ரிப்போர்ட்டில் வந்து எழுபது மீட்ரு ரிப்போர்ட் வந்தாலுமே இந்த இடத்துல எழுபது அடி ஐம்பது டு எழுபது அல்லது எண்பது அடிக்கு கீழே எதுவுமே கிடையாது. அந்த ஐம்பது டு எழுபது அடிக்குள்ளே வரக்கூடிய ஈரப்பதம் தான் ஆழமாக போர்வெல் போட தகுதி இல்லைன்னு ரிப்போர்ட்டு சொல்லுது. இந்த ஏரியாவுடைய ப புவியியல் பாறை அமைப்பும் அதைத்தான் உறுதிப்படுத்துகிறது.
இது ஒன்பதாவது ஸ்கேனு.
இது கடைசி ஒன்பதாவது ஸ்கேனு.
கிணறு இங்கே தான் இருக்குது. ஒரு ஐம்பது அடி ஆழ கிணறு தான்.
கிணத்துக்கு கிழக்க இதில் யாரோ அடையாளம் வச்சுருக்காங்க.
இதில் அவங்க இந்த கிணறு வா இந்த இடத்த வாங்கின பிறகு அவங்க மூணு புறம் நாலு புறம் சைடு போர் போட்டிருக்காங்க.
அதை உறுதி பண்ணுறதுக்காக இது ஒன்பதாவது ஸ்கேன் நடக்கு. இந்த ஒன்பதாவது ஸ்கேன் முடியல ரெண்டு இடம் அடையாளம், அதுவும் இந்த எழுபது மீட்ரு உள்ள ரெண்டு இடம் அடையாளம் வருது.
ஆக்சுவலாக இந்த ஏரியாவில் கோடை காலத்தில் நீர்மட்டம் எழுபது எண்பது அடி கீழே போயிருங்க. அதனால் இந்த ஐம்பது அடியிலேருந்து இவங்க சைடு போர் போட்டது ரொம்ப தப்பு, மகா தப்பு. ஐம்பது அடி தான் கிணறு ஆழமே இருக்குது, அதுலேயே சைடு போர் போட்டிருக்காங்க.
மொத்தத்தில் இந்த ஒம்பது ஸ்கேன் முடிவில் மூணாவது ஸ்கேனை தவிர மீதி இடங்கள் ஃபுல்லாக முதல் ஸ்கேனில் ஒன்றும் அடையாளம் இல்லை, அஞ்சாவது ஸ்கேன்லேயும் அடையாளம் இல்லை.
சைடு போர் போடும்போது அது நாற்பது அடி லென்த்துக்கு போல் போயிடும். மழை காலத்தில் மட்டும்தான் இதில் தண்ணி வரும், கோடை காலத்தில் சைடு போரில் தண்ணி வராது.
மற்ற ஸ்கேன் ரிப்போர்ட்டெல்லாம் உறுதிப்படுத்துவது என்னென்னா நூறு அடிக்குள்ளே வரக்கூடிய ஈரப்பதம் தான்.
நாலு போர் போல் இந்த ஏரியாவில் கிடக்கு.
அதற்கு கீழே ஆழமாக போர்வெல் போட்டு பயனற்றது அப்படின்னு உறுதி செய்கிறது.
ஏற்கனவே இந்த வச்சுருக்கோம், ரெண்டு போர் போட்டிருக்காங்க. இவங்க வாங்கின பிறகு ரெண்டு போர் ஆழமாக போட்டிருக்காரு. ஒன்று ஆயிரம் அடி, இன்னொரு ஆழமான ஒரு போர். மொத்தம் எட்டு ஸ்கேன் முடிஞ்சது. இது ஒன்பதாவது ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. முந்நூற்றம்பது மீட்டர் ஆழத்துக்கு நடந்துகிட்ருக்கு.
இந்த முதல் ஸ்கேன் ரிப்போர்ட்டு அடையாளமே இல்லை. இந்த ரெண்டாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டில் ரெண்டு இடம் அடையாளம், மேல் கசிவு மட்டும்தான். இது மூணாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டு ஒரு இடம் முக்கியமான இடம், அது வந்து ஆழமான ஒரு சின்ன பாறை பிளவு கிடக்கு, இது மேல் கசிவு தான். இது ஐந்தாவது ஸ்கேனு ஒன்றுமே அடையாளம் இல்லை. இது ஆறாவது ஸ்கேன் மேல் கசிவு இருக்குது ரெண்டு இடம். ஏழாவது ஸ்கேன் போதிய அளவு இது இல்லை. எட்டாவது ஸ்கேனும் மேல் கசிவு தான், அடையாளம் வைக்கலை. இது ஒன்பதாவது ஸ்கேன் ரெண்டு இடம் மேல் கசிவு மட்டும் மட்டும். மூன்றாவது ஸ்கேனில் அதிகப்படி அறநூறு அடி ஆழம், ரெண்டாவது ஸ்கேனில் மேற்கு அடையாளத்துலேயும் ஆறாவது ஸ்கேன் மேற்கு அடையாளத்துலேயும் நூறு அடி ஆழம் மட்டும் போர்வெல் போட்டு பார்க்கலாம்.